ஹாய் மக்களே, குவைத்தில் சரியான மழைங்க. ஒரு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. குவைத்தில் மழை பெஞ்சால் சொல்ல வேணும், குளிர் அதிகமாகிடும். வெயில் அடித்தா அனல் பறக்கும், மழை பெஞ்சால் இங்கே குளிரும் பறக்கும். குளிருக்கு இதமாக ஒரு சாண்ட்விச் சாப்பிட்லான்னு தான் கிளம்புறோம். நானே கஃபில் பையனும். குவைத்தில் மழை பெஞ்சால் இங்கே உள்ள டிரைவருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். வண்டியை போட்டு கழுவிட்டே கிடக்கணும். வண்டியை கழுவி முடிச்சுட்டு வருவோம், திடீர்னு மழை பெய்யும். எப்போ மழை வருது எப்போ மழை நிற்கிதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி தான் குவைத்து. இப்போ நம்ம கிளம்புறோம். மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. மழை வந்து நல்லா நம்ம ஊர் மாதிரி அடிச்சும் பெய்யாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூறிக்கிட்டே இருக்கும், காற்றடிச்சிட்டு இருக்கும். இங்கே உள்ள கிளைமேட்டே வேறு மாதிரிங்க. ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இதுதான் ஹோட்டலில் வேலை பார்க்குற பையன், கேரளா ஹோட்டலு தான். சாண்ட்விட்சும் ஆர்டர் பண்ணிட்டோம். சாண்ட்விச் வந்துருச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. நம்ம ஊரில் ஏடிஎம் கார்டெலாம் வந்து நம்ம மிஷினில் ஸ்வேக் பண்ணுவோம்ல, இங்கே அப்படி கிடையாது. மொபைல் மூலியமாகவே அப்படியே NFC மூலியமாக நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். சாண்ட்விச் பாருங்கள். இந்த சாண்ட்விச் பேர் வந்து மத்தாஃபின்னு சொல்லுவாங்க. சிக்கன் எல்லாம் வச்சுருப்பாங்க. நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே சாப்பிட்டு கிளம்பியாச்சு. Okay friends, bye.